திருமதி சசிகலா அவர்களை பொறுத்தவரை அரசியலில் பல கருத்து மாற்றங்கள் இருந்தாலும் கிரீடங்கள் பிறர் சுமக்க சிலுவையை தான் சுமந்தவர். எல்லோரும் மந்திரி ஆனார்கள், எல்லோரும் எம்பி ஆனாங்க, எம்எல்ஏ ஆனாங்க.
உண்மை உண்மைதான். ஆமாமா.
அவர் முன்வரிசையில் உட்கார்ந்து கொண்டு கைதட்டினார். அதிமுகவின் தேர்தலுக்கு அம்மா வேட்பாளர்களை தேர்வு செய்து விட்டால் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர்களை வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களாக மாற்றுவதற்கு அவர் ஓடோடி உழைத்தார். அவர் எந்த அதிகார பதவியிலும் பச்சை மையில் கையெழுத்து போடுகிற பாக்கியம் அவருக்கு இல்லை. உங்களுக்கு அவர் கொடுத்தது முன்சை பதவி இல்லை, முதலமைச்சர் பதவி. அவர் அவர் கணவர் இறந்ததற்கு வருகிறார், பரோல்ல வர்றாரு, ஆட்சேபித்து சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் என்று சொன்னவர் எடப்பாடி.
ம்.
அவர் அங்கிருந்து வருகிற போது காரில் இருக்கக்கூடிய கொடியை அகற்றினார். அவர் கணவர் இறந்ததற்கு யாரும் போகக்கூடாது என்ற உத்தரவை போட்டார்.
ம்.
இப்படிலாம் நடந்துகிட்டோம், எப்படி அவங்களோட போய் சேர்றது அப்படின்னு அவருக்கு மனக்கூச்சம் இருக்கலாம்.
அந்த
OPSஐ நாலரை வருடம் அவரது தயவிலை ஆட்சி நடத்திய அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு அவரையும் கையெழுத்து போட்டு அவரிடமும் கையெழுத்து வாங்கி பொதுக்குழுவுக்கு அழைப்பு விடுத்து ஆட்களை கொண்டு வந்து விட்டு அவர் அழைத்த பொதுக்குழுவிலேயே அவரை அவமானப்படுத்தி தண்ணீர் பாட்டில் வீசி தாயை ஏசி அசிங்கப்படுத்தணுமே, எப்படி அவர் முகத்தில் முழிக்கிறது?
ம்.
கூவத்தூர்களை முகாமிட்டு இரவும் பகலும் உட்கார்ந்திருந்து எடப்பாடிக்கான அமைச்சரவையை அரசாங்கத்தை அமைத்துக் கொடுத்ததிலே பெரும்பங்காற்றியவர் திரு டிடிவி தினகரன். அவரை போய் நம்ம ஃபோர் டுவெண்ட்டின்னு பேசணுமே, அவரோடு எப்படி ஒரு ஒன்னா இருக்கிறது? திரு கே சி பழனிசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தோமே. ஒரு எம்ஜிஆர் காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர், அம்மா காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு இவரை விட மூத்தவர், இவரை விட அனுபவம் கொண்டவர், அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டோமே.
இருந்திருக்கிறாரு. ம்.
அவரை திமுக பிடிச்சி போடல, இவர் தான் பிடிச்சி போட்டார். ஆக இப்படியெல்லாம் செய்துவிட்டு இவர்களோடு எப்படி ஒன்றிணைவது என்கின்ற மனக்கூச்சம் அண்ணன் எடப்பாடிக்கு இருக்கலாம்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரை அது அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். அண்ணனும் தம்பியும் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு விட்டு அடுத்த நாள் ஒன்று சேர்ந்தால் கூட அடித்துக் கொண்டது ஒன்றும் குற்றமல்ல.
ம்.
நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது, புரியுது.
நிரந்தர பகைவனை வீழ்த்துவதற்கு நேற்றைய என் தம்பியோடும் என் அண்ணனோடும் கைகோர்த்துக் கொள்வது அவமானம் அல்ல, தோல்வி அல்ல.
ம்.
இன்னொன்று, சகோதரர் எடப்பாடி அவர்களுக்கு நான் பணிவோடு சொல்கிறேன், பத்து தோல்வி பழனி பழனிசாமி, எட்டு தோல்வி பழனிசாமி என்று எண்ணிக்கை கொண்டு ஏளனம் செய்யப்படுகிற உங்கள் அரசியல் வாழ்க்கையில் மொத்த தோல்விகளையும் ஒற்றை வெற்றில மாத்தினாரா எடப்பாடி அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் ஒற்றுமையை ஒன்றாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைத்து அதிமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தினீர்கள் என்று சொன்னால் உங்களை காலம் வாழ்த்தும், தொண்டனும் போற்றுவான்.
ம். ம்.
நீங்கள் தோல்வி முகம் என்று, தோல்வியின் பிராண்ட் என்று நாங்கள் எல்லாம் பேசுகிறோம் அல்லவா?
ம்.
நாங்கள் எங்கள் கருத்தை மாற்றிக்கொள்வோம். என்னை பொறுத்தவரை ஒரே கருத்தில் உயிர் வாழ முடியாது. அவர் தவறு தவறுங்கிறோம், அவர் தவறை சரி செய்து கொண்டு சரியான வழிக்கு வந்து விட்டால் அவரை சரி என்று சொல்ல போகிறோம்.
ம். ம்.
ஆக எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணு வேணாம் சார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒன்பது மாவட்ட செயலாளர்களை உடைத்துக் கொண்டு செஞ்சி ராமச்சந்திரன், பொன்முத்துராமலிங்கம், ஆவுடையப்பன் இத்தனை பேரோடு போன வைகோ அவரை திமுக கூட்டணியில் ஏற்றுக்கொண்டிருக்கிறது அல்லவா?
ம். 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 ம்.
ஏன் நீங்க டிடிவியோட கூட்டணி வைக்க மறுத்தீங்க?
மதிமுகவை திமுக ஏற்றுக்கொண்டது போல நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமமுகவை ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்றைக்கு எடப்பாடி முதலமைச்சர்.
ம். ம்.
மறுக்க முடியுமா? ஆக அரசியல் மதிநுட்பம் என்பது பகைவனையும் ஏற்றுக்கொள்ள வைக்கிற பக்குவம் தான் அரசியல் தலைமைக்கான அழகு. அதனை எடப்பாடி பின்பற்றவில்லை. இன்றைக்கு வரை ஒற்றுமைக்கு அவர் இடையூறாக இருக்கிறார். ஒற்றுமையை கெட்ட வார்த்தை என்று கருதுகிறார். இது அவராக எடுக்கிற முடிவா? அவர் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒருவேளை அவருக்கு வழக்குகளை காட்டி தரப்படுகிற அழுத்தமாக இருக்குமோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு மட்டுமல்ல, தொண்டர்கள் சொல்றான் சார்.
ம்.
கண்ணு கட்டின என்னங்க இத்தனை முறை தோத்துட்டோம், ஆண்டிப்பட்டியில ஒரு ஓட்டு வாங்குறாங்க, ஒரு பூத்துல நாலு ஓட்டு, ஒரு ஓட்டுல ஒரு பூத்துல ஒன்பது ஓட்டு. தொண்ணூத்தி ஆறுல அம்மா தோற்றதுக்கு பிறகு அதிமுகவை மீட்டெடுப்பதற்காக வெற்றி மாநாடை நடத்தியது எங்கே? தாமிரபரணி நதிக்கரையான நெல்லை சீமையில் தான் நடத்தினார்.
ம்.
இன்றைக்கு அந்த நெல்லையில AIADMK பெற்றிருக்கும் வாக்கு சதவீதம் எட்டு ஓட்டு சார்.
ம்.
நூறு ஓட்டுனா எட்டு ஓட்டு AIADMK விழுந்திருக்கு காங்கிரஸ் கட்சி வேட்பாளரிடம்.
ம். ம்.
அவமானம் இல்லையா?
ஆனால் அதுக்கு நயினார் நாகேந்திரன் அதிமுகல இருந்து அவர் bjb யில இருந்து அவரோட சொந்த செல்வாக்கு
எது காரணமாக இருந்தாலும் சரி, இரட்டை இலை சின்னத்தை கடந்து வேற்று சின்னங்களுக்கு ஓட்டு போடுவதற்கு மக்களும் தொண்டர்களும் தயாராகிவிட்டார்கள்.
விட்டார்கள்.
இது மிக பெரும் அபாயம்.